Like, comment, share and subscribe.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. رب هب لي حكما وألحقني بالصالحين واجعل لي لسان صدق بالآخرين واجعلني من ورثة جنة النعيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்புமிக்க தாய்மார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் பரக்கத்தும் ரஹமத்தும் நிறைந்த இந்த புனிதமான மஜ்லிஸின் பொருட்டால், இந்த புகாரி ஷரீஃபின் பரக்கத்தினால் எல்லா வகையான சலாமத்தும் மன அமைதியும் ஈடேற்றமும் பாதுகாப்பும் எல்லா வகையிலும் வியாபாரத்திலும் விவசாயத்திலும் பயணத்திலும் பயணம் செல்லக்கூடிய நாட்டம் உள்ளவர்களுக்கு பயணத்திலும் எல்லா காரியங்களும் அல்லாஹ் பரக்கத்தும் சலாமத்தும் நிரப்பதாக்கி வைப்பானாக. சீனா ரஹமத்துல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு ஹதீஸ் இப்ப கடைசி நேரத்தில் இங்கு சொல்லப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஃமின் அடுத்த முஃமினுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பொறுப்புகள் என்ற விஷயத்தில் சில விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். தௌஃபனி முஸ்லிமன் வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். யா அல்லாஹ், மௌத்துடைய ஆபத்தும் பிரச்சனைகளும் ஏற்படாமல் ஈமானை நீ பாதுகாப்பாயாக, ஒரு சாலிஹான மனிதனாக யா அல்லாஹ் என்னை நீ மரணிக்க செய்வாயாக என்று சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள். முந்தைய நபிமார்.
எல்லாம் அலைஹிமுஸ்ஸலாத்து வஸலாம் துஆ கேட்டார்கள். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். இதெல்லாம் குர்ஆனிலே தெளிவாக சொல்லப்படுகிறது. யா அல்லாஹ், ஒரு நல்ல மனிதனாக என்ன நீ ஆக்கி வைப்பாயாக. நல்ல மனிதன் என்றால் என்ன? அதற்கு ஒரு டெபினிஷன், ஒரு பொருள் சொல்லக்கூடிய நேரத்தில் நமது கண்ணிமிக்க இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற நாதாக்கள் ஒரு சுருக்கமான விளக்கம் சொன்னார்கள். மன் காம பி ஹுக்கூக்கில்லா வ பி ஹுக்கூக்கி இபாதிஹி, அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும், மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவன் சாலிஹ். வல்ல ரஹ்மான் நம்மையெல்லாம் சாலிஹான மனிதர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கட்டளையிட்ட பல விஷயங்களில் முக்கியமான ஒன்று, ஒரு மூமினை பார்த்தால் கண்டால் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்ல வேண்டும் என்பது முக்கியமான சுன்னத்து. தெளிவாக சொல்ல வேண்டும், அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த சீனு, இந்த லாமு, அந்த அலிஃபு, அந்த மீமு எல்லாம் தெளிவாக உச்சரிக்க வேண்டும். அப்படி சொன்னால் யா அல்லாஹ், எல்லா வகையான மன அமைதியும் சந்தோஷமும் உனக்கு உண்டாவட்டும். அத்தஹியாத்தில் நம்ம ஓதுறோம், அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹ். ஆயிரக்கணக்கான மைல்கள் கிலோமீட்டர் தூரத்தில் மதீனா முனவ்வராவில் இருக்கக்கூடிய சையதுனா ரஹ்மத்துல் லில் ஆலமீன் வ வஸீலத்துனா ஃபித்தாரைனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கிருந்தாலும் நம்ம முன்னில் இருக்கிறத போல கருதி கொண்டு அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லிதான் ஆக வேண்டும். கடைசி அத்தஹியாத்து ஃபர்து. அத்தஹியாத்து இல்லை என்றால் தொழுகே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரில் சலாம் சொல்ல வேண்டும். நம்ம எல்லாரும் இஹ்லாஸோட துஆ செய்வோம். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷமான முறையில் வஅலைக்கும் அஸ்ஸலாம் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் நம்ம எல்லா வகையிலும் வெற்றி பெற்றவர்கள் அல்லாஹ் நசீபாக்குவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியாமல் இல்லை, சொல்லக்கூடிய ஒவ்வொரு சலாம் நம்ம அமெரிக்காவிலோ இந்தியாவிலோ ஜோர்டானிலோ பிரிட்டனிலோ இது பெருசல்ல. ஒவ்வொரு மனிதன் சொல்லக்கூடிய சலாத்தையும் சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்தந்த நேரத்தில் அல்லாஹ் அறிவித்துக் கொண்டிருக்கிறான். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய அந்த மாபெரும் தௌஃபீக்கு நமக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தால், அந்த முயற்சி நம்மிடத்தில் இருந்தால் சந்தோஷமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கும் முதல் சொல்லுவார்கள் வஅலைக்கும் அஸ்ஸலாம். ஒரு தடவை சொன்னாலே போதாது, எதுக்கு அதிகம் எல்லாம் எப்பவும் கிடைக்கட்டும். ஆனால் அதுக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளில் நம்ம முழுமையாக கவனமாக இருக்க வேண்டும். நம்ம எல்லாம் துஆ செய்வோம், எப்பவும் துஆ செய்யணும். எல்லாரும் அத்தஹியாத்துல சலாம் சொல்லி தான் ஆகணும். அஸ்ஸலாமு அலைக்க ஐயோ நபியு. முந்தைய அத்தஹியாத்து சுன்னத்து, ரெண்டாவது அத்தஹியாத்து ஃபரது. ஃபரது இல்லை என்றால் அத்தஹியாத்து இல்லை, அத்தஹியாத்து இல்லை என்றால் தொழுகை இல்லை, தொழுதவனா கருதப்பட மாட்டான். கண்டிப்பா சலாம் சொல்லியணும். அதுக்கு அடுத்தபடியாக வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல மனிதர்களுக்கும் சலாம் சொல்லி ஆக வேண்டும். சலாம் சொல்லக்கூடிய நேரத்தில் அன்பார்ந்த நண்பர்களே, வாலிபர்களே, ஒரு விஷயத்தை நல்லா கவனித்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இந்த சலாம் சொல்ற விஷயத்திலும் சரி, மற்ற விஷயங்களிலும் சரி, யஹூதி நசாராக்களை பின்பற்றாதீங்க. முடிந்த அளவுக்கு யகூதிகள் போற போக்கில் நீங்க போகாதீங்க, நசராக்கள் போற போக்கில் நீங்க போகாதீங்க, எந்த விஷயத்திலும் போகாதீங்க. அப்படின்னு சொன்னா அவன் குடிக்கிறான், நம்ம டீ குடிக்க கூடாது, அந்த கருத்தல்ல. தீனுடைய விஷயங்கள் ஏதா இருந்தாலும் அவன் போற மாதிரி நீங்க போகாதீங்க. என்ன இவ்வளவு பெரிய எச்சரிக்கை! அதாவது யகூதிகள் என்ன செய்வான்? ரெண்டு மூணு கெட்ட பழக்கங்கள். ஒன்னு, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லக்கூடிய நேரத்தில் சலாம் தெளிவாக சொல்லாமல் கை காட்டி அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவான். கை காட்டினால் சலாம் ஆகாது. ஆனால் நம்ம யாருக்கு சலாம் சொல்றோமோ அவன் ரொம்ப தூரத்தில் இருக்கிறான். நம்ம அவனுக்கு சலாம் சொல்லிட்டோம், சத்தம் கேட்கல, அவனுக்கு விளங்கல, நமக்கு தெரியுது நான் உங்களுக்கு சலாம் சொல்லிருக்கிறேன், இது காட்டுறதுக்காக கை காட்டலாம், அது தப்பு இல்லை. சலாம் சொல்லிதான் ஆவணம். அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம சொல்லிட்டோம், ஆனா அவனுக்கு காதுல விழுகல, நமக்கு நல்லா தெரியுது. அப்ப நான் உங்களுக்கு சலாம் சொல்லிருக்கிறேன் என்று காட்டக்கூடிய நோக்கத்தில் கை காட்டினால் இது தப்பல்ல. சலாம் சொல்லாம சும்மா கை காட்டினா இது யகூதிகள பழக்கம்.
கையாட்டுவதும் தவறு, தலையாட்டுவதும் தவறு. இது கிறிஸ்தவர்களோட பழக்கம். இப்படி தலையாட்டுவான், இதெல்லாம் கெட்ட பழக்கங்கள். சலாம் சொல்லக்கும் நேரத்தில் தலையாட்டுவது, தலையை குனியுவது என்பது ஒரு முஸ்லிமை பொறுத்த வரையிலும் அல்லாஹ் ஒருவனுக்கு தவிர யாருக்கும் செய்யறதுக்கு சரியத்தில் அனுமதிக்கப்படவில்லை. யாருக்கும் தலை குனியக்கூடாது, யாராக இருந்தாலும் சரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை குறிப்பிட்டா, லவ் அதிந்து அன் யஸ்ஜுத அஹதுன் லி அஹதின் லஅமர்துல் மர்அத அன் தஸ்ஜுத லிஸௌஜிஹா. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு, படைப்பினங்களில் ஒரு படைப்பு மற்றொரு படைப்புக்கு சுஜூது செய்வதற்கு, தலையாட்டுவதற்கு ஒரு அனுமதி இருந்திருந்தால் மனைவி கணவனுக்கு சலாம் சொல்லலாம் என்று நான் அனுமதி கொடுத்திருப்பேன். நிச்சயமாக முடியாது, அல்லாஹ் அனுமதிக்க மாட்டார். தலையாட்டுறது, தலை குனிகிறது அல்லாஹ் ஒருவனுக்கு தான். சூரத்துல் வாக்கியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு இரவிலும் சூரத்துல் வாக்கியா நீங்க வழமையாக ஓதி வாங்க. வழமையாக சூரத்துல் வாக்கியா இரவு நேரத்தில் ஓதி வரக்கூடிய பழக்கம் இருந்தால் லம் துசிபுஹு பாக்கத்தும், அடுத்தவன் கை நீட்ட வேண்டிய தன்மை, கை நீட்டுவதை போலதான் மனதால் நினைக்கிறதும். அவன் ஏதாச்சும் ஒன்று கிடைச்சிட்டா தேவையில்ல, திறந்து சொல்லல, மனசுக்குள்ள இருக்குது, இதுவும் தப்பு தான். அன்னாசு குல்லுஹும் பில் ஃபக்ரி மகாபத்தல் ஃபக்ர். இப்ப சூரத்துல் வாக்கியா மகரிபிக்கு பிறகு அல்லது இஷாவுக்கு பிறகு சுபஹி வரையிலும் நேரம் உண்டு. எந்த நேரத்திலாவது ஒரு நேரத்தில் இதா வக்கத்தில் வாக்கியா சூர ஓத வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமான சுன்னத்து. இந்த வாக்கியா ஓதி முடித்த பிறகு அல்லாஹும்ம சுன் வுஜூஹனா பில் யசார் வலா தூஹின்னா பில் இக்தார் ونسترزق طالبي رزقك ونستعطف شرار خلقك ونشتغل بحمد من أعطانا ونبتلى بذم من منعنا وأنت من وراء ذلك كله أهل العطاء والمنع. اللهم كما صنت وجوهنا عن السجود إلا لك فصنها عن الحاجة إلا إليك بجودك وكرمك وفضلك يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. யா அல்லாஹ், என்னுடைய முகம், என்னுடைய நெற்றி உன்னை ஒருவனை தவிர யாருக்கும் அடிபணியக்கூடாது, யாருக்காகவும் இந்த நெற்றி பூமியில் வைக்கக்கூடாது என்று எப்படி நீ தடை செய்திருக்கிறாயோ அதே போல யா அல்லாஹ் என் கையும் யாரின் பக்கம் நீளக்கூடாது, அவனோட உதவி கேட்டு யாரிடமும் என் கை போகக்கூடாது, என் மனது போகக்கூடாது, அதையும் நீ தடை செய்ய அல்லாஹ். இதான் இந்த துஆக்கு பொருள். கண்ணிமிக்க அல்லாஹ்வோட அவுலியாக்கள் நாதாக்கள் எல்லாம் சூரத்துல் வாக்கியாக்கு பிறகு ஓதி வந்த துஆ. இப்ப சொன்ன.
சுஜூதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. உலகத்தில் யாரும் யாருக்கும் செய்யறதுக்கு அனுமதி இல்லை. செய்தா காஃபிரா போயிடுவான், முஸ்லிம் செய்யக்கூடாது. இதே போல அடுத்தவன் கை நீட்டுறதுக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படாமல் யா அல்லாஹ் இந்த சூரத்துல் வாக்கியாவின் பொருட்டால் என்ன நீ ஆக்கி வைப்பாயாக. இந்த துஆ ஓதிக்கொள்வது ரொம்ப ரொம்ப பரக்கத்தான துஆ. அப்ப ஆகையினால் சலாம் நல்ல தெளிவான முறையில் சொல்ல வேண்டும். தெளிவு கை காட்டி அல்லது தலையாட்டி இதெல்லாம் நிச்சயமாக சலாமாவாது. சலாம் சொல்லுவது சுன்னத்து, சலாமுக்கு பதில் சொல்லுவது கட்டாயம் வாஜிபு. சில நேரங்களில் சில சூழ்நிலைகளில் ஒரு ரோட்டிலோ அது ஏதோ ஒரு இடத்தில் ஒரு ஆணும் அவன் பார்க்கறதுக்கு அனுமதி இல்லாத ஒரு பெண்ணும் தனிப்பட்ட முறையில் இருந்தால், இப்ப நீ சலாம் சொல்லாத, சொன்ன பதிலும் சொல்லாத, வேற சில பிரச்சனைகளுக்கு இப்லீஸ் இது காரணமாக எடுத்துக்கொள்வான் என்ற எண்ணம் அச்சம் இருந்தால் இப்ப சலாம் சொல்லக்கூடாது, அது வேறு விஷயம். சலாம் சொல்லுவது சுன்னத்து, சலாமுக்கு பதில் சொல்லுவது வாஜிபு. சாதாரண பொதுவே சரியத்தில் ஒரு சட்டம் இருக்குது. அல் ஃபர்லு அஃலலு மின் தத்தவ்வுஇ ஆபிதி ஹத்தா வலவ் கத் ஜாஅ மின்னு பிஅக்ஸரி இல்ல ததஹுர கப்ல வக்தின் வப்திரா லிஸ்ஸலாமி கதாக இப்ராஹிம் உஸ்ரி. எல்லா நேரங்களிலும் ஃபர்லுக்கு சுன்னத்தை விட சவாபு அதிகம். மூணு இடங்கள்ல தவிர, மூணு இடங்களில் ஃபர்லுக்கு மேல் அதிகமா சுன்னத்துக்கு அல்லாஹ் சவாபை வைத்திருக்கிறான். என்ன மூணு இடங்கள்? சலாம் சொல்லுவது சுன்னத்து, சலாமுக்கு பதில் சொல்லுவது வாஜிபு, சலாமுக்கு பதில் சொல்லுவதை விட நீ முந்தி சொல்வது சுன்னத்து, அதான் மிகச் சிறப்பு. நீயா போய் முந்தனம் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் அவனது எதிரியாக இருந்தால், இதுவரை பேச்சுவார்த்தை இல்லாத ஆளான கண்டிப்பா அவனுக்கு அல்லாஹ் அதிகமான தரஜாவை கொடுப்பான், பெரிய தரஜா அல்லாஹ் கொடுப்பான். நீ போய் அவன் பேசட்டும் பேசாம இருக்கட்டும், அவன் பதில் சொல்லட்டும், உனக்கு என்ன வரப்போகுது? நீ உன்னோட கடமையை நீ நிறைவேற்று. அவனை பற்றி அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் வந்துள்ள விஷயம். நான் எப்படி அவனுக்கு போய் சலாம் சொல்றது, சலாம் சொன்ன பதில் சொல்லு, அதெல்லாம் நீ பார்க்க தேவையில்லை. உன்னுடைய வேலை சலாம் சொல்றது. இதையும் மறந்து விட வேண்டாம். இது பில்லத்தி அஹ்சனு ஃபைதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்துன் கஅன்னஹு வலியுன் ஹமீம். எவ்வளவு பெரிய எதிரியாயிருந்தாலும் நான் பல முறை அந்த மஜ்லிஸில் சொல்றேன், இந்த ஜென்ம விரோதம் எல்லாம் சொல்லுவான். மலையாளத்திலும் தமிழும் எல்லாம் அப்படிதான் பேசுவோம். எப்போதும் நிரந்தரமான பகமை ஒரு மூமினுக்கு இருக்கக்கூடாது. அவன் மூமினா இருக்க மாட்டான். இதெல்லாம் ஆபத்து, ஈமானுக்கு ஆபத்து. ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு, ஏதோ ஒரு சின்ன விஷயம் ஏற்பட்டால், ஏதோ ஒரு சில மணி நேரங்கள், ஏதோ ஒரு சில நாட்கள் சில பிரச்சனைகள் இருக்கலாமே தவிர எப்போதும் எதிரி, எப்போதும் அவனுக்கு எதிரி, அப்படிப்பட்ட எதிரி எதிரியா உள்ள ரெண்டு குடும்பங்கள், ரெண்டு குரூப்புகள், ரெண்டு பிரச்சனைகள், இதெல்லாம் இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லாத வேற்றிலைகள். ஆனால் நீ முந்தனம், நீ சலாம் சொல்லணும். ஆனா அது பெரிய நியமத்து. அல்லாஹ் பெரும்பாலும் மாறும் கொடுக்க மாட்டான். ஒமா யுலக்கா இல்லல்லதீன சபரு, ரொம்ப பொறுமைசாலிகளா இருந்தாதான் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். இல்லாட்டி சைத்தான் மட்டும் ஆட்டி இது எப்படி நீ போய் சொல்றது, அவன் என்ன உன்னோட பெரிய ஆளா, நீதானே பணத்தில் பெரிய, இதெல்லாம் சைத்தான். ஒமா யுலக்கா ஹல்லுங்கிற வார்த்தைக்கு அரபியிலும் விளக்கம் சொன்னா மணிக்கணக்கில் இங்க பேசலாம். மிகப்பெரிய வெற்றியாளர்கள், மிகப்பெரிய பாக்கியசாலிகளை யாராக அல்லாஹு தஆலா இம்மையிலும் மறுமையிலும் வைத்திருக்கிறானோ அவங்களுக்கு நான் இந்த நசீபை அல்லாஹ் கொடுப்பான். அப்ப மூணு விஷயங்கள். ஒன்னு, சலாம் சொல்லுவது சலாமுக்கு பதில் சொல்லுவதை விட மிக்க மேலானது. ரெண்டாவது, தொழுகையின் நேரம் வந்து விட்டால் கண்டிப்பா உது செய்த ஆவணம், அதுல சந்தேகம் இல்லை. ஒரு நேரம் ஆயிடுச்சு, உது செய்யாமல் தொழுக முடியாத தெரிந்த விஷயம். ஆனால் நீ அந்த ஒக்து வர்றதுக்கு முன்னாடியே நீ உது செய்து விட்டு ரெடியாக இருந்த, எப்ப வாங்க சொல்ல போறானோ எதிர்பார்த்து கொண்டு இருந்தா, இப்போ ஒக்து வந்ததுக்கு பிறகு உது செய்வது ஃபரலு, ஒக்துக்கு முன்னாடி உது செய்து நேரத்தோட தயாராகி விடுவது சுன்னத்து. இந்த நேரத்திலும் சுன்னத்துக்கு ஃபரலுக்கு மேல சவாப் என்று கண்ணியமிக்க உலமாக்கள். அப்போ ஒன்னு உது விஷயத்தில் கண்ணியமிக்க ஷேகுனா அல் குத்துபுர் ரப்பானி வல் கௌசு சமதானி ஷேகுனா முஹைத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், எனக்கு உனக்கு என்ன அழைப்பு கொடுத்தா நீ போகணும், இது என்ன கல்யாண வீட்டுக்கு ஏதாவது சம்பந்தி வீட்டுக்கு போறியா, ஐயால சலா இதென்ன தொழுகைக்கு வாங்க அழைப்பு, ஐயரல் பலா வெற்றிக்கு வாங்க அழைப்பு, அழைப்பு கொடுத்ததுக்கு பிறகுதான் நாம் போகணும். இதெல்லாம் கல்யாணத்திலும் மற்ற நேரங்களில் வச்சுட்டு தொழுகையில் அப்படி எல்லாம் வைக்காத. அல்லாஹ்வோட வீட்டுக்கு நீ போறான், நீ தொழுகைக்காண்டு நீ போறான், இரு. யாரு சொல்லக்கூடிய வார்த்தை? ஷேகுனா அல் ரப்பானி முஹித்தீன் ஷேக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்போ ஒன்று சலாம் விஷயத்தில், ரெண்டாவது விஷயம் நேரத்தோட வலு செய்யக்கூடிய விஷயத்தில், மூணாவதாக ஒரு மனிதன் அடுத்த மனிதனுக்கு ஏதாவது காசு கடன் கொடுத்திருந்தால் சரியத்தில் ஒரு சட்டம் உண்டு. எப்படி? ஒயிங்கானது உஸ்ரத்தின் நதுரத்துன் இலா மைசரா. ஒரு குறிப்பிட்ட நேரத்தை சொல்லி இந்த நேரத்துக்குள்ள அந்த காசை நான் திருப்பி தர்றேன்னு சொல்லி ஏதோ அவனால் முடியல. உஸ்ரத்து என்று அரபியில் சொன்னாலே அவனுக்கு ஒரு முடியாத ஒரு நிலைமை வந்துச்சு, திருப்பி கொடுக்க முடியல. மனிதன் தானே, யாருக்கும் எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் ஏற்படலாம். அல்லாஹ் நம்ம பாதுகாப்பானாக. அப்படி அந்த கடனை திருப்பி கொடுக்க ஒரு நேரத்தில் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டால், அப்படி நிலைமை இல்லாமல் பிற்படுத்தினால் அவன் மிகப்பெரிய பாபத்தாளி, அது வேற விஷயம். ஆனால் அவனால் முடியல. அப்படிப்பட்ட நேரத்தில் சரியத்து சொல்லக்கூடிய சட்டங்கள் ரெண்டு. ஒன்னு இப்ரா, அடுத்தது இல்லாறு. இல்லாறுன்னு சொன்னால் அது குர்ஆன் ஆயத்தை போதுன ஒயங்கானது உஸ்ரத்தின் நதுரத்துன். நதுரத் என்றால் அவனுக்கு கொஞ்சம் அந்த சிரமம் நீங்கி அந்த வசதி வர வரலும் கொஞ்ச நாள் குர்ஆன் சொன்னு. அப்ப சரி, நீ ஒரு மாசத்தில் தர்றா சொல்லி சொன்ன காசு இன்னும் ஒரு மாசம் போட்டும், நான் உனக்கு டைம் நீட்டி தர்றேன். இது இல்ல பரவாயில்ல, நான் அந்த காசு நீ ரொம்ப நீ நல்ல மனிதன், காசு இல்லாம தான் நீ தராம இருக்கிற, வேண்டாம் என்று சொல்லி அவனை விடுதலை செய்து விடுவது இது சுன்னத்து. இந்த நேரத்தில் வாஜிபுக்கு மேலே சுன்னத்துக்கு அதிகமான நன்மை தரப்படுகிறது. இதான் சொல்லப்பட்டு அல் ஃபரது அஃலலு மின் தத்தவ்வுஇ ஆபிதி ஹத்தா வலவ் கத் ஜாஅ மின்ஹு பிஅக்ஸரி. இந்த ரெண்டு மூணு விஷயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதை சொன்னார்களோ ஏதை செய்து காட்டினார்களோ முழுமையாக பின்பற்றி எல்லா விஷயங்களிலும் நடந்து கொள்ள ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்வானா. கடைசி நேரத்திலெல்லாம் ஓதக்கூடிய ஹதீஸ்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு போடும்போது வலது காலில் செருப்பு முற்படுத்தினார்கள், அடுத்து இடது காலில் செருப்பு போட்டார்கள். ஒரு முக்கியமான சுன்னத்து. இந்த நிய்யத்தோட செய்தார் அல்லாஹ்வுடைய ரசூல் வலது காலில் செருப்பு போட்டார்கள், நானும் அப்படி போடுறேன். அந்த நிய்யத்தில் செய்ய போனால் நமக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது? ஒரு சுன்னத்துக்கு நன்மை கிடைக்கும். அந்த செருப்பை கலட்டக்கூடிய நேரத்தில் இடது காலில் செருப்பு முதலாவதாக கலட்ட வேண்டும். இதுவும் ஒரு முக்கியமான சுன்னத்து. போடும்போது வலது கால், கலட்டும் போது இடது கால். இதே போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் கடைசி நேரத்தில் இங்க சொல்லப்பட்டு ஒரே காலில் மட்டும் செருப்பு போட்டு நடக்காதீங்க.
சில சின்ன பிள்ளைங்க விளையாட்டுக்கு அவங்களுக்கு தெரியாது. சில சின்ன குழந்தைங்க ஒரு காலில் மட்டும் செருப்பு போட்டு, அவங்க தெரியாத சின்ன குழந்தைகளுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம சாதாரண ஆளுக்கெல்லாம் ரெண்டு காலிலும் செருப்பு இருந்தாதான் செருப்பு, இல்லாவிட்டால் ஒன்றுங்கள் ஹதீஸில் அப்படியே சொல்லப்படுது, செருப்பு இருந்தால் ரெண்டிலும் போடு, ரொம்ப மேலானது, ரொம்ப சவாபு. இல்லை என்றால் ரெண்டிலுமே செருப்பு இல்லாமல் இப்போ நீ போ, சீக்கிரத்தில் செருப்புக்கு நீ முயற்சி செய். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து முழுமையாக பின்பற்ற யா அல்லாஹ் நீ தௌஃபீக் செய்வாயாக.
الحمد لله، الحمد لله، الحمد لله رب العالمين، الكريم المنعم الذي لا تحصي نعمه الأعداد، ولا يضجره مسائل السائلين، ولا يبرمه إلحاء العباد، ولا يمسك ما في خزائن الرحمة السنية الإعدام والنفاد. وهو الله الذي لا إله إلا هو الذي لا معطي لما منع ولا مانع لما أعطى من الخير والإمداد. نحمده ونشكره على ما جل ودك من نعمائه، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم على سيدنا محمد المخصوص بأشرف الأديان، وعلى آله وصحابه المحافظين على اتباع سنته في السر والإعلان، صلاة وسلاما يكونان سببا لتفريج الهموم وكشف الغموم والوباء والأحزان. ونسألك اللهم يا من لا يعلم قدره إلا هو، ويا من أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون، كما وفقتنا لقراءة صحيح الإمام سيدنا محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى في هذا المحل فضلا ومنا، أن توفقنا للعمل بما جاء فيه منك عنك من المواعظ والأحكام، وبما رواه الثقات عن رسولك عليه أفضل الصلاة والسلام. اللهم نور به أبصارنا وبصائرنا لنفوز من بركاته، واحفظنا من الوقوع في الشك والجهل والغفلة والندامة. اللهم إنا نتوجه إليك بنبيك الطاهر النسب الكريم الحسب خير العرب والعجم سيدنا محمد بن عبد الله وسائر الأنبياء والمرسلين والأولياء والصالحين وبمن حضر هذا المجمع من مقبول الدعاء أن تكشف عنا البلاء والوباء والغلاء والأمراض والأسقام. اللهم أمر بنا منازلنا ولا تهلكنا بسوء أفعالنا ولا تكلنا إلى أنفسنا طرفة عين يا حي يا قيوم. برحمتك نستغيث يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مجيب دعاء السائلين ويا أكرم الأكرمين. ربنا آتنا في الدنيا حسنة النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. رب ارحمهما كما ربياني صغيرا صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما مضى يا واسع الكرم. وصلى الله على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
لا إله إلا الله، لا إله إلا الله.
رب زدني علما.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.